ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும், என்னுடைய குருநாதரையும், ஆதித்யாதி நவகிரகங்களையும், என்னுடைய உபாசனை தேவதை இந்த நாயடியன் கனவிலும் நனவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் இனிய ஆடி மாத வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆடி மாத ராசி பலன்கள். பொதுவாக தமிழ் மாதத்துல தான் வேல்யூ அதிகம். நாம் கணிக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டது. அப்போ பார்க்கும்போது தமிழ் மாதம்தான் இந்த சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கட்டம் மாறிக்கிட்டே இருப்பார். அப்போ இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் பிரயாணம் செய்கிறார். இப்போ பாருங்க, சூரிய பகவான் சந்திரனுடைய வீட்டில், ஏன்னா இருக்கிறதே ரெண்டு ஒளி கிரகங்கள் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஒளியை வாங்கி மற்றவங்க எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ முழு ஒளி கிரகமான சூரியன் சந்திரனுடைய வீட்டில் ஒரு மாதம் டிராவல் பண்ண போகிறாரு. இதில் என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த ஆடி மாதம் முழுவதுமே புதன் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். சூரியனோடு ஒரு கிரகம் ரொம்ப நெருங்கி வந்ததுன்னா அஸ்தங்கமாயிட்டோம். ஆனால் இந்த முறை ஆடி மாதம் புதன் கிரகம் வக்ரமாகுது. அதே போல் சனி பகவான் அவரும் வக்ரம் அடைகிறார். அப்போ இந்த சனி புதன் இரண்டு கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. எப்பொழுதும் போல ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான், மற்றும் ராகுவும் கேதுவும் சிம்மத்தில் கும்பத்திலையும் இருக்கிறாங்க. சிம்ம செவ்வாய். இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான மாசமாக அமையப்போகுது. காலபுருஷனுக்கு முதல் வீடாக இருக்கக்கூடிய மேஷராசி மேஷ மண்டலத்தின் நாயகன் செவ்வாய் பகவான் சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் அமைந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான யோகம். செவ்வாய் கேது தொடர்பு பலவிதமான ஒரு பூர்வ புண்ணிய விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்கும், உங்களுக்கு என்ன ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும், எது தடையாக இருக்கும் அப்படிங்கிறத பிரீஃபாக டீட்டெயிலாக உள்ள பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்கள், ஆடி மாதம் மீன ராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம், அற்புதமான கால நேரம். ராசிக்கு 5ஆம் இடத்துல வரக்கூடிய சூரியன், பொதுவா 6ஆம் அதிபதி 5இல் இருப்பது சிறப்பு. அதுவும் யார் கூடங்க? 4 7 கூடையவனோடு 2 அசுபர்கள் இணைந்து எங்க 5வது வீட்டுல சூரியனும் புதனும், 4 7 கூடிய புதனும் அங்க அசுபர், 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனும் அசுபர். ஆனா இரண்டு பேருமே இயற்கை சுபர்கள். சூரியனோடு இணைந்த புதன் நல்லவர். அப்ப இரண்டு இயற்கை சுபர்கள் 5ஆம் இடத்தில் அமைவது மீன ராசி அன்பர்களே இது ஒரு அமோகமான கால நேரம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு அமோகமான கால நேரம், அதிர்ஷ்டமான கால நேரம். மீன ராசி என்பர்களே, சூரியன் 5ஆம் இடத்துல அமைஞ்சா அவங்க எல்லா இடத்திலும் சென்ற கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படி என்பதை போல 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும் 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் உட்கார்றதுங்கிறது அற்புதமான கால நேரம். எந்த அசபருடைய பார்வையும் இல்லைன்னா உங்க ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம், மீன ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம், அதே போல மீனத்துக்கு 12இல் ராகு வக்ரம். அப்போ ராகுவுடைய பார்வையிடல, சனியுடைய பார்வை படல, சூரியன் புதன் சேர்க்கை, 2ஆம் அதிபதி 6இல் மறைவு. நிறைய விஷயங்களை எடுத்த காரியங்களில் எல்லாம் நீங்கள் ஜெயித்து காட்டுவீர்கள் மீனராசி அன்பர்கள். குறிப்பா மாணவ செல்வங்கள், எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணக்கூடியவங்க, ஜேஇ, நீட்டு, அது மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம், குரூப் எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள், இல்லை வெளிநாடு போகிறதுக்காக எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, எனி ஒன்று ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, மாணவ செல்வங்கள் சிறந்து விளங்குவார்கள். ஹையர் ஸ்டடீஸ் போகிறாங்க, முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறீங்க, நான் இது என்ன படிக்க வைக்கிறது, பையனுக்கு படிக்கலாமா, பொண்ணுக்கு படிக்கலாமா, கல்யாணம் பண்ணலாமா, இல்லை கல்யாணம் பண்ணிட்டு படிக்க வைக்கலாமா, முடிவெடுக்க முடியாமல் இருக்குது, இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மாணவ செல்வங்களுக்கு அற்புதமான மாசம். ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, திருமண யோகங்கள் கைகூடும், உயர்கல்வி வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போலத்தான் மீன ராசி அன்பர்களே, ஸ்கூல் காலேஜஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் கூட கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையாக இருக்கலாம், சின்ன திரையாக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், பரதநாட்டியமாக இருக்கலாம், கல்ச்சுரல்ஸ் அது சார்ந்த கலைத்துறையாக இருக்கலாம். அப்போ கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மீனராசி அன்பர்களே, அந்த மாதிரியான மாணவ செல்வங்களுக்கு இன்னும் கூட சிறப்பு பேர் புகழ் வந்து சேரும், பேர் புகழ் வந்து சேரும். நல்ல உயர்ந்த இடங்கள்ல உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், இல்லை விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், கோச்சர்ஸாக இருக்கலாம், ட்ரைனராக இருக்கலாம், ஜிம்மாக இருக்கலாம், அதுக்கு ட்ரைனராக இருக்கலாம், கோச்சிங்காக இருக்கலாம், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள், அது மாணவர்களாக இருக்கலாம், கோச்சராக இருக்கலாம், ட்ரைனராக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம். அவங்க விளையாட்டுத்துறையை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு கூட மீன ராசி அன்பர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. விளையாட்டுகளில் சிறந்து விளங்குவீர்கள், நல்ல பேர் புகழ் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், வெற்றிகள் கிடைக்கும் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் சூரியன் புதன் சேர்க்கை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். புதன் தான் கடன், புதன் தான் நோய்க்கான காரணம்.
அப்போ மீன ராசி அன்பர்களே, நோய்கள் இருக்குமே ஆனால், உடல்நிலை ஆரோக்கியம் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் கூட அதிகரிக்கும். உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், நோய்கள் குறையும், நம்பிக்கை பிறக்கும், மனசுல ஒரு சந்தோஷம், அப்பா நம்ம நிம்மதி, இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம உடம்பை காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உருவாகும் மீனராசி அன்பர்கள். அப்ப உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ரொம்ப கடன் இருக்கு சாமி, 8 கோடி இருக்கு, 10 கோடி இருக்கு, நான் எப்படி அடைக்க போறேன்னு தெரியல. சில கம்பெனிகள்லாம் சொல்லும்போது, மீனராசி சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கும். 30 கோடி ரூபாய் கடன் இருக்கு, 12 கோடி கடன்லாம் கூட நம்ம அடைச்சிடலாம். 30 கோடி, 50 கோடி, 80 கோடி கடன்லாம் கூட நம்மகிட்ட கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஹைதராபாத், பெங்களூரு, இந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அவங்க பாருங்க ஒரு 6 கோடி ரூபாய் கடன் வச்சிருக்காங்க. அதே போல ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆப் டெவலப்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க கடன் பிரச்சனை போய் மாட்டிக்கிறாங்க. பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ், பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸ், நகை ஜுவல்லர்ஸ், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அயன் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ஹார்ட்வேர்ஸ், சிமெண்ட், பெரிய ஸ்டீல் ஃபேக்டரி. அப்ப மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மெயினா ஒரு கம்பெனி மூடி வச்சிருக்கிறீங்க, அதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணணும், ரொம்ப நாள் அது இந்த ஃபேக்டரியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்க, அதை ரீஓப்பன் செய்யக்கூடிய கால நேரம் வருது. அந்த கம்பெனியை திரும்பியும் ரீஓப்பன் செய்யக்கூடிய கால நேரங்கள் நெருங்கி வருகிறது. அப்ப எதெல்லாம் நீங்க விட்டுட்டு வெளியில வந்தீங்களோ, இந்த தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், மெயினா வருமானமாக இருக்கலாம். அப்ப இன்கம் ரொம்ப ரெகுலராக இன்கம் வந்திருந்தது, இப்போ நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்க. அப்போ எதையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வெளியில் வந்தீங்களோ அந்த வருமானம், அந்த தொழில், இதையெல்லாம் மீண்டும் கையில் எடுக்கக்கூடிய அற்புதமான காலநேரம். புரியுதுங்களா? ஒரு இடத்துல நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்த சமயம் நல்லா ரேங்க்ல அதை விட்டு வந்துட்டேன், திரும்பவும் அந்த மாதிரியான வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல கம்பெனி சாமி, நல்லா பிஸ்னஸ் போயிட்டே இருந்தது, ஒரு சின்ன பிரச்சனை, வீடு இபி ப்ராப்ளம் கொண்டு வெளியில் வந்துட்டேன், திரும்ப அதை ரீஓப்பன் பண்ணலாம். இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய மாதம், இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய மாதம், இருமடங்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். அப்ப தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பா மாணவ செல்வங்களுக்கு விளையாட்டுத்துறை, கலைத்துறை, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள், இன்னும் ஹையர் ஸ்டடீஸ்க்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள், திருமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள், ஃப்ரெஷர்ஸ், திருமண யோகங்கள் கைகூடும். மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. ஆயுள் ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம், வியாதிகள் குறையும். இதெல்லாம் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு தன்வந்திரி ஹோமம் பண்றது, ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் கூட உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக, பயத்தை விலக்கும். இது போக செய்வினை கோளாறுகள், மாந்திரிக தோஷங்கள், மெயினாக திருஷ்டி, அந்த மாதிரியான திருஷ்டிகள் எல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட நிவர்த்தி செய்து கொள்வது சிறப்பு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போனால் ஒரு முடிவே இருக்காது. மீன ராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.